Koomapatty thangapandi அப்படிங்கிறது வெறும் பேர் இல்லை, அது ஒரு பிராண்டாகவே மாறி இருக்கு. Koomapatty தங்கபாண்டியை தெரியாத ஆளே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம்.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க.
இந்த ஒரே டயலாக் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற மூல முடுக்கு எல்லாமே Koomapatty thangapandi ரீச் ஆயிருக்காரு. இது எந்த அளவுக்கு அப்படின்னா, மற்ற சோஷியல் மீடியா பிரபலங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா ஒரு வாரத்துக்கு வைரலாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருந்த இடம் தெரியாமே காணாமல் போயிடுவாங்க. ஆனால் Koomapatty thangapandi எந்த அளவுக்கு வைரல் அப்படின்னா, 1 வீக் வைரல் கண்டென்ட்டை தாண்டி ஒரு ரியாலிட்டி ஷோவில் கண்டஸ்டாகவும் மாறி இருக்காரு. அதுவும் ஒரு ஹீரோயினுக்கு ஜோடியாகவே ஆயிருக்காரு. அந்த ஷோவில் அவங்க டான்ஸ் ஆடுறாங்க, ஹியூமர்ஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஹிடன் டேலண்ட்ஸை வெளிக்கொண்டு வராங்க. ஸோ இதன் மூலமாக செல்ஃபோன், சோஷியல் மீடியாலாம் யூஸ் பண்ணாத ஆடியன்ஸ்கிட்டையும் கூமாப்பாண்டி வந்து ரீச் ஆயிருக்காரு. ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அப்படிங்கிற ஒரு பிராண்டே வந்து Koomapatty தங்கபாண்டியை தங்களுடைய விளம்பர தூதராக மாற்றியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் டெலிகாஸ்ட் ஆகிற விளம்பரங்களுக்கு மட்டுமே வந்து இவரை வந்து நடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது The Chennai Silks ஒரு படி மேலே போய் சேட்டலைட் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற விளம்பரத்துக்கும் விளம்பர தூதராக Koomapatty தங்கபாண்டியை நியமிச்சிருக்கு. இனிமே சென்னை சில்க்ஸோடைய விளம்பரங்களை Koomapatty thangapandi தான் நடிக்க இருக்காரு. ஸோ Koomapatty அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பார்க்குற ஒரு நேஷனல் லெவல் ஆட்ல Koomapatty thangapandi நடிகராகவும் மாறியிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய வளர்ச்சியை தான் காட்டுது. கூடிய சீக்கிரம் இவரை படத்துலையும் எதிர்பார்க்கலாம் போல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.